அடடா! நம்ம ஊர்ல ஒரு வாத்து பார்ப்போம், 2 வாத்து பார்ப்போம். ஆனா இத்தனை வாத்த நான் ஒண்ணா பார்த்ததே இல்ல. சினிமாவில தான் பார்த்துருக்கேன். வாத்தே ரொம்ப அழகான ஒரு பறவை. அதுலயும் இது பார்த்தீங்கன்னா, எவ்வளவு ஒரு அழகா இருக்கு இத்தனை வாத்த பார்க்கறக்கு. அதாவது இந்த வாய்க்கால்ல விட்டுருக்காங்க பாருங்க. இந்த வாய்க்காலுக்கு பக்கத்துல வயல் இருக்கு. அதாவது நெல்ல வயல். அந்த நெல்ல அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் அங்க நெல் எப்படியும் சேதமாகும் இல்லைங்களா?
பாட்டி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
கீழ நெறைய சிந்தி கிடக்கும்ல. அந்த நெல்ல வந்து இந்த வாத்துகள மேய விடுறாங்க. அதாவது ஒரு 2, 3 நாள் இத்தனை வாத்து இருக்குது இல்லைங்க.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு உட்கார வச்சானே.
2, 3 நாள் மேய விடுவாங்க போல. அது எப்ப தீருதோ அப்ப வேற பக்கம் ஓட்டிட்டு போயிருவாங்க. அப்படியே மேய விட்டு இந்த வாய்க்கால்ல விட்டுருக்காங்க. ஏன்னா வாத்த கண்டிப்பா தண்ணியில விடணும் இல்லையா?
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
அதனால விட்டுருக்காங்க. சரி, நம்ம ஒரு வாத்து சாப்பிட்ற கேட்கலான்ட்டு போய் கேட்டா, not for சேல்னு சொல்லிட்டாங்க. என்னங்க இவ்வளவு வாத்து வளர்த்துறீங்க, Not for சேல்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு இவ்வளவு வாத்துன்னு கேட்டா, முட்டையை மட்டும் தான் சேல் பண்ணுவாங்களாமாங்க.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், போடி தந்திரம் உண்டு நள்ளிரவு விடியும் கெஞ்சுறனே, வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு.
பழமொழி சும்மாவா சொன்னாங்க, தங்க முட்டை போடுற வாத்தை ஒரே நாள்ல அறுத்துறக்கூடாதுன்னு. அந்த மாதிரி வாத்தை நாங்க சேல் பண்ண மாட்டோம், ஒன்லி முட்டை தான் ப்ரோ அப்படின்ட்டாங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சுங்க.